நம் உள்ளத்தில் எப்பொழுதும் இருக்கிறார். நம்முடைய மூச்சுக்காற்று அவரிடத்தில் தான் வேரூன்றி இருக்கிறது என்றெல்லாம் நான் சொல்லியதை கேட்டு பிறகு அவர் சொன்னார், அப்படி இருக்கும் பொழுது அவர்தான் நம்முடைய மூச்சுக்காற்றை இயக்குகிறார், அதனால் தான் நம்முடைய வே மூளை வேலை செய்கிறது என்றால் நமக்கு ஏன் கெட்ட எண்ணங்கள் வர வேண்டும்? கடவுள் நல்லவர் மட்டும்தானா? அவரிடமிருந்து கெட்டது எதுவும் வராதா? ஆனால் அப்படி இருந்தால் நமக்கு நல்ல எண்ணங்கள் தானே வர வேண்டும், நமக்கு ஏன் எல்லாம் மாறி மாறி வருகிறது என்றெல்லாம் ஒரே குழப்பம் என்று சொன்னார். மிகவும் நியாயமான குழப்பம். நம்மிடம் நமக்குள்ளே கடவுள் இருக்கிறார், அந்த சைத்தன்யம் என்றதை சொல்வோம். தமிழில் சொல்ல வேண்டுமென்றால் பேருணர்வு. உணர்ச்சி வேறு. கோபம் ஒரு உணர்ச்சி, பயம் ஒரு உணர்ச்சி, துக்கம் ஒரு உணர்ச்சி. உணர்ச்சிகளின் வச